Welcome to our channel Samaippathu Sugamae. இன்றைக்கி நம்முடைய சேனலில் ஒரு surraikkai recipe தான் பார்க்க போகிறோம். இன்றைக்கி மார்க்கெட்டில் 2 சுரக்காய் வாங்கிட்டு வந்தது. இதை வச்சு என்ன பண்ணலான்னு பிளான் பண்ணிகிட்டு இருந்தேன். சரி, சுரக்காய் உருண்டை குழம்பு செய்யலாம், சுரைக்காய் கோலா உருண்டை குழம்பு செய்யலாம்னு சொல்லிட்டு ரெடி ஆயாச்சு. வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இந்த சுரக்காய் ஒரு அரை கிலோ இருக்குது. இதை அப்படியே கட் பண்ணிக்கலாம். கட் பண்ணிவிட்டு இது ஃபுல்லாக அப்படியே பீல் பண்ணி ரிமூவ் பண்ணிடலாம். பாருங்கள், தோல் ரிமூவ் பண்ணியாச்சு. இப்போ ரெண்டாக கட் பண்ணிக்கலாம். கட் பண்ணிவிட்டேன். இதில் சின்ன துருவலாக பார்த்துட்டு நம்ம துருவி எடுத்துக்கலாம். நல்லா சுரக்காயை செதுக்கியாச்சு. இப்போ பாருங்கள், அதுக்குள்ள அந்த சுரக்காவோட ஜூஸ் எவ்வளோ வந்திருக்குன்ட்டு. இப்போ இதிலேருந்து கொஞ்சம் காயிலேருந்து தண்ணி புழிஞ்சு எடுத்துக்கலாம். இந்த மாதிரி உங்களால் எவ்வளோ முடியுதோ அந்த அளவுக்கு புழிஞ்சு எடுத்துக்கோங்க. அப்போ தான் வந்து உங்களுக்கு அந்த உருண்டை வந்து பிரியாமல் வரும். நல்லா டைட் பண்ணி நல்லா புழிஞ்சு எடுத்துக்கோங்க. வெள்ளை துணியில் அந்த மாதிரி வச்சு புழிஞ்சாலும் ஈஸியாக வந்துடும். சுரக்காயை கையில் புழிஞ்சப்போ இவ்வளோ தான் தண்ணி வந்தது. ஆனால் நல்லா பிஞ்சு சுரக்காயாக இருக்கனால நல்லா தண்ணியாக வருது. நம்மளால் முடியலன்ட்டு இந்த மாதிரி நல்லா புழிஞ்சு எடுத்துக்கலாம். தண்ணியெல்லாம் வடிய விட்டு எடுத்துக்கலாம். பாருங்கள், சுரக்காய் ஜூஸ் இவ்வளோ வந்திருக்கு. இதை அப்படியே நல்லா கொத்தமல்லி தூள், மிளகாய், இந்த ஜூஸில் அப்படியே கொத்தமல்லி இலை, கொஞ்சம் பெப்பர், கொஞ்சம் உப்பு, கொஞ்சம் 4-5 சொட்டு லெமன் புழிஞ்சு விட்டு குடித்தா சூப்பராக இருக்கும். நம்ம இது இன்றைக்கி குழம்புலேயே சேர்த்துக்கலாம். நம்முடைய சுரக்காயை பார்த்திங்கன்னா நல்லா ஓரளவுக்கு புழிஞ்சு எடுத்தாச்சு. இதை இப்படி போட்டுக்கலாம். 1 ஸ்பூன் கொத்தமல்லி தூள், அரை ஸ்பூன் மிளகாய் தூள், 1/4 ஸ்பூன் கரம் மசாலா, கொஞ்சமாக மஞ்சள் தூள், இந்த மிக்சருக்கு தேவையான உப்பு எல்லாம் போட்டு முதல்ல கலந்து கொடுத்துருவோம். அதுக்கு பிறகு கடலை மாவு 1 ஸ்பூன் போடலாம். கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு நம்ம அதுக்கு கரெக்டாக உருண்டை பிடிக்கிற பதம் வர நம்ம போட்டு பிசைஞ்சு விடலாம். எடுத்த உடனே நிறைய சேர்த்துக்க வேண்டாம். ஒருவேளை உங்களுக்கு உருண்டை இதுலேயே சரியாக வந்துருச்சுன்னா பரவாயில்ல. கொஞ்சம் நீர்த்த மாதிரி இருந்ததுன்னா கடலை மாவு சேர்த்துக்கோங்க. இல்லை பிடிக்கிறதுக்கு நம்ம ஜாஸ்தியாக சேர்த்துட்டீங்க அப்படின்னா நம்ம எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா சுரக்காயோட ஜூஸு, அதை வச்சு நம்ம வந்து தெளித்து பிசைஞ்சிக்கலாம். இதில் கொஞ்சம் கொத்தமல்லி இலைகளையும் சேர்த்துக்கலாம். சேர்த்து விட்டு நல்லா பிசைஞ்சிக்கலாம். இந்த மாதிரி கொஞ்சமாக கிள்ளி இந்த மாதிரி உருட்டி வச்சுக்கலாம். உங்களுக்கு தேவையான அளவுக்கு சைஸில் பாருங்கள், சைஸு சரியானதாக இருக்குது. நல்லா உருண்டை பிடிக்க வருது பாருங்கள். தண்ணி நல்லா புழிஞ்சிட்டோம். பைண்டிங்க்கு கடலை மாவு போட்டுக்கிட்டோம். அதனால் உங்களுக்கு நல்லா இப்படி வரும் பாருங்கள். அமைக்கி அமைக்கி விட்டு வெடிப்புகள் எல்லாமே எடுத்துக்கலாம். நம்ம எடுத்த சுரைக்காய்க்கு ஒரு 12 பீஸ் வந்திருக்கு. இந்த சைஸ் உருண்டை. இது அப்படியே ஒவ்வொன்றா எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுத்துடலாம். ஸ்டவ் ஆன் பண்ணி பாத்திரம் வச்சுருக்கேன். எண்ணெய் சூடாயிட்டுருக்கு. நல்லா சூடான பிறகு சிம்மில் வச்சுட்டு ஒவ்வொன்றா போட்டு உருண்டைகளை பொரிச்சு எடுத்துடலாம். சைமல்டேனியஸாக குழம்புக்கு தேவையான மசாலாவையும் அரைச்சிக்கலாம். 2 மீடியம் சைஸ் வெங்காயத்தை நான் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுறேன். எண்ணெய் சூடாயிடுச்சு. இந்த மாதிரி ஒரு ஷேப் பண்ணி போட்டுக்கோங்க. ஸ்டவ் சிம் பண்ணிக்கோங்க.
ஒரு 2 நிமிஷம் கழித்து நம்ம வந்து அதை பிரட்டி போடலாம். நல்லா கோல்டன் ப்ரௌன் கலர் ஆகிற வரைக்கும் வேக வச்சு எடுத்துக்கலாம். ஸ்டவ்வை ஃபுல்லில் வச்சுட்டு இருந்தீங்கன்னா வெளிப்பக்கம் ஃபுல்லாக கருகிடும், உள்ளே வேகாது. அதனால் கொஞ்சம் சிம் பண்ணி நல்லா வேக வச்சு எடுத்துக்கோங்க. பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குன்ட்டு. பாருங்கள் எவ்வளோ சூப்பராக வெந்து வந்திருக்குன்ட்டு. பார்க்குறக்கே ஜம்முன்னு இருக்குது. இதை அப்படியே தட்டில் போட்டுட்டு அடுத்த உருண்டையும் பொரிச்சு எடுத்துடலாம். எண்ணெயை நல்லா வடிச்சிட்டு சேர்த்துடலாம். அடுத்த உருண்டைகளையும் பொரிச்சு எடுத்தாச்சு. இப்போ கிரேவி செய்ய ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஸ்டவ் ஆன் பண்ணி பாத்திரம் வச்சுருக்கேன். நம்ம சுரக்காய் கோலா உருண்டை பொரிச்சோம் இல்லையா, அந்த எண்ணெயை ஒரு 3 ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். ஒரு அரை ஸ்பூன் சீரகம், 2 ஏலக்காய், கிராம்பு, பட்டை, ஒரு பிரிஞ்சி இலை சேர்த்துக்கலாம். பொரியட்டும். கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். அரை ஸ்பூன் மிளகாய்த்தூள், 3/4 ஸ்பூன் கொத்தமல்லி தூள் சேர்த்துக்கலாம். கலந்து விட்ட பிறகு நம்மளுடைய அரைச்ச வெங்காய விழுது சேர்த்துக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கி வரட்டும். அதுங்கள ஒரு 3 மீடியம் சைஸ் தக்காளி, 4-5 பல்லு பூண்டு, ஒரு துண்டு இஞ்சி, கொஞ்சம் கொத்தமல்லி, அந்த மாதிரி இலையை மட்டும் உருவிட்டு மீதி அந்த தண்டை சேர்த்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். வெங்காயம் நல்லா வதங்கி வந்துடுச்சு. நம்ம இப்போ இதில் ஒரு 1.5 ஸ்பூன் கடலை மாவு சேர்த்துக்கலாம். நல்லா கலந்து விடலாம். நம்ம ஏற்கனவே ஃபில்டர் பண்ணி வச்சோம்ல இந்த சுரக்காய் தண்ணி, அது இதில் கொஞ்சம் கலந்துக்கலாம். இந்த கடலை மாவோட பச்சை வாசம் போகட்டும் கொஞ்சம். கிரேவிக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். நல்லா கலந்து விட்டு லேசாக மூடி போடுவோம். ஒரு 2 நிமிஷம் இருக்கட்டும். 2 நிமிஷம் போல் ஆயாச்சு. பாருங்கள் நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வருது. இப்போ நம்ம அரைச்சி வச்ச விழுதை சேர்த்துக்கலாம். அரைச்சி வச்ச தக்காளி விழுதை சேர்த்துக்கலாம். நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு நிமிஷம் மூடி போட்டு விடலாம். 2 நிமிஷம் போல் வெந்துருச்சு. இப்போ இந்த கிரேவிக்கு தேவையான அளவுக்கு நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். மிக்ஸி ஜார் அலசி விட்டுருக்கேன். ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கேன். மீதி இருக்கு இல்லையா அந்த சுரக்காய் தண்ணி, அதையும் இதுக்குள்ளே சேர்த்துக்கலாம். டேஸ்ட் பண்ணி பாருங்கள், உப்பு காரம் பார்த்துக்கோங்க. ஒரு 1/4 ஸ்பூன் கல்லுப்பு சேர்த்துக்கிறேன். ஒரு 1/4 ஸ்பூன் கரம் மசாலா சேர்த்துக்கலாம். நல்லா கலந்து விட்டுட்டு மூடி போட்டு விடுவோம். ஒரு 5 நிமிஷம் போல் கொதி வரட்டும். பாருங்கள் குழம்புல நல்லா ஓரங்களில் எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு. நல்லா குக் ஆகிடுச்சு. நம்ம இந்த சமயத்தில் கஸ்தூரி மேத்தியை போட்டுக்கலாம். இருந்தால் போட்டுக்கோங்க, இல்லைன்னா கொத்தமல்லி தூளே போதும். நல்லா க்ரஷ் பண்ணி போட்டுக்கோங்க. நல்லா கலந்து விடலாம். கலந்து விட்ட பிறகு இந்த உருண்டைகளை அப்படியே உள்ளே சேர்த்துக்கலாம். சூப்பராக இருக்குது பாருங்கள், சாஃப்டாக.
ஒரு முறை அப்படி கலந்து விட்டுட்டு மூடி போட்டு ஒரு 2 நிமிஷம் கழித்து ஆஃப் பண்ணிடலாம். வாங்க சர்விங் பவுலுக்கு மாதிரி எல்லாம் பாருங்கள். சுரக்காய் வந்து எல்லா குழந்தைங்களும் சாப்பிடாது, அது டேஸ்ட் நல்லா இருக்காதுன்னு சொல்லிட்டு இருப்பாங்க. இந்த மாதிரி நல்லா உருண்டையாக அழகாக உருண்டை பண்ணி கோலா உருண்டை பண்ணி குழம்பு வச்சு கொடுங்க. நம்மளுடைய சுரக்காய் கோலா உருண்டை குழம்பு ரெடி ஆகிடுச்சு. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது. நீங்கள் இது போல் இதே அளவுகளில் உங்கள் வீடுகளில் செஞ்சு உங்களுடைய ஃபேமிலி மெம்பர்ஸ் கொடுங்க, ரொம்ப நிச்சயமாக பாராட்டுவாங்க. நம்மளுடைய அத்தனை சப்ஸ்கிரைபர்ஸுக்கும் என் மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். நம்மளுடைய சேனலில் வரக்கூடிய எல்லா டிஷ்ஷுமே ரொம்ப சிம்பிளாக இருக்கும், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். Thanks for subscribing, thanks for வாட்சிங்.